ஆண்டவருடைய அன்புதான் என்னுடைய எதிர்பார்ப்பின் அடித்தளம். குழந்தைகள் என்ன அடிப்படையில் பெற்றோர்கிட்ட எதிர்பார்க்கறாங்க? அன்பின் அடிப்படையில் தானே. பிள்ளைகள் அன்பின் அடிப்படையில் பெற்றோர்களிடத்தில் எதிர்பார்ப்பதை போல நீங்களும் நானும் தேவனுடைய அன்பின் அடிப்படையில் எதிர்பாருங்க. என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்காக செய்வார், என் குடும்பத்திற்காக செய்வார், என் பிள்ளைகளுக்காக கர்த்தர் செய்வார். ஃபியர், எந்த வகையிலையும் fear is illegal in my life. எந்த வகையிலும் பயம் என்னுடைய வாழ்க்கையில அனுமதி இல்லை. சில இதுக்கெல்லாம் போனோம்னா பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. சில கேம்பஸ்குள்ளெல்லாம் போயிட்டோம்னா பிளாஸ்டிக் ஃப்ரீ கேம்பஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உள்ள பிளாஸ்டிக் பொருட்களுக்கு அனுமதி இல்லை, நாங்கள் பயன்படுத்துவதில்லைன்னு அர்த்தம். ஒரு தேவ பிள்ளை ஃபியர் ஃப்ரீ ஜோன்ல வாழணும்னு கர்த்தர் விரும்புறார். ஃபியர்லெஸ் ஜோன், ஃபியர்லெஸ் ஜோன், பயம் இல்லாத தளம், பயம் இல்லாத. யோசிச்சு பாருங்க, பயம்ன்ற ஒண்ணு மாத்திரம் நம்ம வாழ்க்கையில் இல்லைன்னா நம்ம எப்படி இருந்திருப்போம்? Fear is tormenting people. பயம் ஜனங்களை வேதனைப்படுத்திட்டு இருக்கு. நிறைய நேரத்துல அதை நம்ம வெளியே சொல்றது இல்ல, வெளியே சொல்றது இல்ல. சிலர் வெளியே சொல்றாங்க, சிலர்லாம் அந்த பயத்தை வெளியே காமிச்சுக்கிறதே இல்லை. பட் ஏதோ ஒரு சின்ன பயம் நமக்குள்ள ஏதோ ஒன்று பற்றி இருக்கு. நான் சொல்றேன், நீங்க வெளியே காமிக்கணுன்றதுக்காக இல்லை, உள்ள கூட அந்த பயம் இருக்கக்கூடாது. அந்த பயம் இருந்துச்சுன்னா அந்த பயப்படுகிற இடத்துல தேவனுடைய அன்பு வந்து உங்களை குணப்படுத்த விரும்புகிறது. பூரண அன்பு வந்து பயத்தை புறம்பே தள்ள விரும்புகிறது. ஒரு ரியல் ஃப்ரீடம் எங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு ஆண்டவர் விரும்புகிறார்னா, மனதிலே பயமில்லாத தளத்திலே வாழ்வதற்கு ஒரு ஃபியர் ஃப்ரீ ஜோன். என்னுடைய மனதில், என்னுடைய உணர்வுல ஒரு விடுதலை. நோ ஃபியர், நான் எதற்கும் பயப்பட மாட்டேன், நான் யாருக்கு அஞ்சுவேன்னு சொல்றாரு சங்கீதக்காரன். சொல்ற வார்த்தைகள்லாம் பாருங்க, எல்லாம் தலைகீழ போனாலும் நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். பூமி நிலை மாறினாலும், பர்வதங்கள் சமுத்திரத்துல சாய்ந்து அதன் ஜலங்கள் கொந்தளித்து வந்து பூமியை நிறைச்சாலும் நான் பயப்பட மாட்டேன். What a statement! என்ன ஒரு நம்பிக்கை அந்த மனுஷன் பேசுறார். நான் பயப்பட மாட்டேன், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் யாருக்கு அஞ்சுவேன்? மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நீ மனுஷனாரு, இயற்கையாரு, பர்வதமாறு, மலையாறு, வியாதியாறு, மரணமாறு, பட்ட எதுவாக எனக்கு என்ன? நான் ஏன் பயப்படுறேன்? God is on my side. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் யாருக்கு பயப்படுவேன்? தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் யாருக்கு அஞ்சுவேன்? No fear, no fear. உங்க மனசுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும். இது வரைக்கும் மனசு பயந்து பழகி இருக்கு, இனிமே பயப்படாம இருக்க பழக்கணும். மனசுக்கு பயப்படாத. சங்கீதக்காரன் தன் மனசுக்கு சொல்லி கொடுக்கிறாரு, ஏ என் ஆத்துமாவே ஏன் கலங்குற, ஏன் பயப்படுகிறாய், ஏன் கலங்குகிறாய்? என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? கர்த்தரை நோக்கி காத்திரு, நீ நம்புகிறது அவராலே வரும். பயப்படாத, கலங்காத.
God is my refuge, God is my source. ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார். நான் நிச்சயம் ஜெயிப்பேன், வளருவேன், முன்னேறுவேன். ஆண்டவருடைய அன்பினால் நிரப்பப்பட்டிருக்கிறேன். ஆண்டவர் என்னை நேசிக்கிறார். ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். தேவ பிள்ளையாகி என்னுடைய சுதந்திரம் இது. எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். பயத்திற்கு என் வாழ்க்கையில் இடமில்லை. பயம் வெளியேறணும், பயம் வெளியேறணும். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்களேன். அப்படியானார், அப்படியானார்னு போட்டிருக்கு. எப்படியானார்? மாம்சமானார். சரிங்களா? மாம்சத்தில் வந்தார். நம்ம மாம்சமும் ரத்தத்தும் உடையவர்களாக வாழ்றது போல அவரும் பாடி ஃபார்ம்லேயே வந்தார். பாடி ஃபார்ம்லேயே வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில் வாழ்றான். ஜீவ காலமெல்லாம் லைஃப் லாங் ஃபியரில் இருக்கான். லைஃப் லாங் ஃபியர், சாகிற வரைக்கும் பயந்து பயந்து இருக்கிற வரைக்கும் சாவை பற்றி பயந்தான், பயந்து பயந்து செத்து போயிட்டான். ஃபியர்ஃபுல் லைஃப், வாழ்க்கை ஃபுல்லாக ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில் அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் என்னாக்கும்படி வந்தாராம்? வீடு. அப்படின்னா ஒருத்தன் கூட பயத்தில் வாழ்ந்திருக்க கூடாதுன்னு கர்த்தர் விரும்புகிறார். அத்தனை பேரையும் விடுதலை ஆக்குவதற்காகவே நான் வந்தேன்கிறார். மேன், ஹியூமன் பீயிங் வாழ்றதே இதில் தான் வாழ்றான், இந்த பயத்தில் தான் வாழ்றான், மரண பயத்தில் வாழ்றான். ஜீவகாலமெல்லாம் தான் அவனுக்கு பிரச்சனை. சாவை பத்தியே பயப்படுறான், பயந்தே சாகிறான். ஜீவகாலமெல்லாம் மரணத்திற்கு அடிமை ஆயிட்டான். அதுதான் கண்ட்ரோல் பண்ணுது. பயம்தான் இவனை கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு நாள் இவன் சந்தோஷமா இருக்க முடியல, காலைல எந்திரிச்சோன்னா பயம் வந்துருது. ஒரு சூழ்நிலையை பார்த்தா பயம் வந்துருது. கொஞ்சம் கூட அவனால் நிம்மதியா இருக்க முடியல. அந்த பயத்தில் அகப்பட்டிருக்கிற சிலரை அல்ல, யாவரும் விடுதலை ஆக்கும்படி வந்தாராம். இயேசு மெய்யான விடுதலை கொடுக்கிறார். ஏன் தெரியுமா? பயத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் விடுதலை ஆக்குவேன்னு சொல்லியிருக்கிறார். இங்க ஆண்டவர் நீ ஒழுங்கா இருந்தா நான் அதை செய்வேன், நீ உபவாசம் இருந்தா உனக்கு விடுதலை கொடுக்குறேன். இங்க உங்க கிரியைக்கு வேலையே கிடையாது. அவர் உங்களை நேசிக்கிறதுனால உங்களை விடுதலை ஆக்குகிறார். ஜீவகாலம் எல்லாம் மரண பயத்தில் அடிமைத்தனத்தில் உள்ள இருக்கிற யாவரையும் விடுதலை ஆக்கும்படி இப்படி ஆனார். I believe இந்த நாளிலும் கர்த்தர் அதே மனநிலை தான் நம்மத்தில் இருக்கிறார். ஃபியர்ஃபுல் லைஃப் வேணாம், பயந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை பயப்படுத்தி உங்களை சேதப்படுத்துற அளவுக்கு ஒரு ஆயுதத்தை எவனாலும் உருவாக்க முடியாது. அப்படி உருவாக்கினாலும் அது வாய்க்காது. இது உன்னுடைய சுதந்திரம், இது உன்னுடைய உரிமை, இது உன்னுடைய அதிகாரம். உன்னை சேதப்படுத்துறதுக்கு பிசாசு ஒரு ஆயுதத்தை உருவாக்கணும்னா என்னைக்கும் உன்னை முடிச்சிருக்கலாமே, எதுக்கு இத்தனை வருஷம் போராடுறான்? காரணம் என்னன்னா, அவன் என்ன மைண்டை யூஸ் பண்ணி உருவாக்குனாலும் உனக்கு விரோதமாக அது வாய்க்காது. பல நேரத்தில் நடக்காத ஒன்றை நினைச்சு நம்மளே பயந்துட்டு இருக்கோம். இப்படி நடந்துருமோ நடந்துரும், ஏன் நடக்கல இத்தனை நாள்? பிசாசு அதை பண்ணிடுவான் பிரதர், இதை பண்ணிடுவான், இத்தனை நாள் ஏன் பண்ண முடியல? நான் சொல்றேன், கர்த்தர் உங்க பக்கத்தில் இருக்கிறார். God is on your side. உங்களுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார், உங்க கூட ஆண்டவர் இருக்கிறார். அவனால நெருங்க முடியாது. அதனால என்ன பண்றான்னா, பயத்தை போட்டு உங்கள்கிட்ட கர்த்தர்ட்ட இருந்து தனியாக கூட்டு வரணும்னு பார்க்கறான். Okay, this is the plan of the enemy.
பிசாசினுடைய நோக்கம் என்னன்னா, கர்த்தர் கூட இருக்கனால உன்னை போட்டு தள்ள முடியல, உன்னை அழிக்க முடியல, இப்ப பயத்தை போட்டு உன்னை யார்கிட்ட இருந்தே விளக்குறேன், தனியா வா உன்னை அடிக்கலான்னு பார்த்தா தனியா போலான்னு நினைக்கிறப்ப கர்த்தர் இப்படி பேசி உங்களை பிடிக்கிறாரு. By faith and love, fear வெளியே போகணும், பயம் வெளியே போகணும், பயம் வெளியே போகணும். இப்போ ஒரு தேவப்புள்ள இல்லை, யாருமே பயத்தின் அடிமைகளாய் வாழக்கூடாதுன்னு கர்த்தர் விரும்புகிறார். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில் அடிமைத்தனத்திற்குள்ளான யாவரையும் விடுதலையாக்கும்படி அப்படியானார். இவ்வளோ தெளிவா வசனங்கள் இருக்கும்போது இனியும் நம்ம வாழ்க்கையில் எதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னா பயத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பயப்படுகிற நாளில் அவர்கிட்ட வந்துருங்க, அவர்கிட்ட வாங்க. அவர்தான் பயத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறவர்.